வணக்கம் நண்பர்களே. பாகிஸ்தான் விமானப்படை இரண்டு இந்திய விமானங்களை, ஜெட் விமானங்களை சுட்டு வீழ்த்தியதாக பாதுகாப்பு அதிகாரிகளை மேற்கோள் காட்டி பாகிஸ்தான் அரசாங்கம் நடத்துகின்ற தொலைக்காட்சி அறிவித்திருக்கிறது. பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் நிர்வாக காஷ்மீரில் உள்ள பயங்கரவாத உள்கட்டமைப்பை தாக்கி நள்ளிரவுக்கு பிறகு ஆபரேஷன் சிந்தூர் என்ற நடவடிக்கையை தனது படைகள் தொடங்கியதாக INDIA அறிவித்திருக்கிறது. இந்தியாவுக்கு எதிரான பயங்கரவாத தாக்குதல்கள் திட்டமிடப்பட்டு இயக்கப்பட்ட இடத்திலிருந்து இந்திய அரசாங்கம் ஒரு அறிக்கையில் ஒன்பது தளங்கள் குறிவைக்கப்பட்டுள்ளன என்று தெரிவித்திருக்கிறது. பாகிஸ்தானின் மூன்று பகுதிகளில் வான்வழி தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக பாகிஸ்தான் ராணுவம் அறிவித்துள்ளது. பாகிஸ்தான் நிர்வாகத்தின் கீழ் உள்ள காஷ்மீரில் உள்ள இரண்டு நகரங்களையும் இந்தியாவின் எல்லையை ஒட்டியுள்ள பஞ்சாபில் மூன்றில் ஒரு பகுதியையும் மேற்கோள் காட்டி பாகிஸ்தான் நிர்வாகத்தின் கீழ் உள்ள காஷ்மீரில் உள்ள இரண்டு நகரங்களையும் இந்தியாவின் எல்லையை ஒட்டியுள்ள பஞ்சாபில் மூன்றில் ஒரு பகுதியையும் தாங்கள் தாக்குதலுக்கு இலக்காக அமைத்துள்ளதாக INDIA அறிவித்திருக்கிறது. பாகிஸ்தான் நிர்வாகத்தின் கீழ் உள்ள காஷ்மீர் மற்றும் பஞ்சாபில் உள்ள ஏ எஃப் பி செய்தியாளர்கள் பல உரத்த வெடிப்பு சத்தங்களை கேட்டதாக தெரிவித்திருக்கிறார்கள். இந்தியாவின் தாக்குதல்களுக்கு பாகிஸ்தான் தான் விரும்பும் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் பதிலடி கொடுக்கும் என்று ராணுவ செய்தி தொடர்பாளர் லெப்டினன்ட் ஜெனரல் அகமது ஷெரீப் சௌத்ரி தெரிவித்திருக்கின்றார். விமான தாக்குதல்களை கொடூரமான ஆத்திரமூட்டல் நடவடிக்கை என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். பாகிஸ்தான் தனது வான்வெளியை நாற்பத்தெட்டு மணி நேரம் மூடியிருக்கிறது. INDIA தெரிவிக்கும் பொழுது எங்கள் நடவடிக்கைகள் கவனம் செலுத்தப்படுகின்றன, அளவிடப்பட்டு தேவையான அளவில் இயற்கையில் தீவிரப்படுத்தப்படாத அளவிலே எங்களுடைய நடவடிக்கைகள் இருக்கின்றன என்று INDIA சொல்கிறது. பாகிஸ்தானின் இராணுவ வசதிகளும் இராணுவ இடங்களும் குறிவைக்கப்படவில்லை என்று INDIA சொல்கிறது. இலக்குகளை தேர்ந்தெடுப்பதிலும் செயல்படுத்துவதிலும் INDIA கணிசமான நிதானத்தை காட்டியிருக்கிறது என்று இந்திய ராணுவம் குறிப்பிடுகிறது. கடந்த மாதம் இந்திய நிர்வாகத்தின் கீழ் உள்ள காஷ்மீரில் அமைந்திருக்கின்ற பஹல்காமில் சுற்றுலா பயணிகள் மீது நடந்த கொடிய தாக்குதலுக்கு பிறகு இந்த தாக்குதலுக்கு INDIA உத்தரவிட்டது என்று அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் ராணுவத்தின் செய்தி தொடர்பாளர் ஒருவர் இஸ்லாமாபாத் இந்த தாக்குதலுக்கு அதன் விருப்பமான நேரத்திலும் இடத்திலும் பதிலடி கொடுக்கும் என்று கூறியிருக்கிறார்.
எங்கள் அனைத்து விமானப்படை ஜெட் விமானங்களும் வான்வழி, இது இந்தியாவின் வான்வழியில் இருந்து நடத்தப்பட்ட ஒரு கோழைத்தனமான தாக்குதல் என்று செய்தி தொடர்பாளர் மேலும் குறிப்பிட்டிருக்கின்றார். ஜெட் விமானங்கள் வான்வழியை மூடியிருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்தியாவின் தாக்குதலுக்கு பாகிஸ்தான் கடுமையாக பதிலடி கொடுத்து வருகிறது. பாகிஸ்தான் விமானப்படை இரண்டு இந்திய விமானங்களை சுட்டு வீழ்த்தியதுடன் இந்திய இராணுவத்தின் படை பிரிவு தலைமையகம் ஒன்றையும் அழித்திருப்பதாக பாகிஸ்தான் சொல்கிறது. இந்திய ஆக்கிரமிப்புக்கு பாகிஸ்தான் படைகள் கடுமையான பதிலடி கொடுத்து வருவதாகவும் பாகிஸ்தான் விமானப்படை இரண்டு விமானங்களை சுட்டு வீழ்த்தியுள்ளதாகவும் அதே நேரத்தில் பாகிஸ்தானின் விமானப்படையின் எல்லா விமானங்களும் பாதுகாப்பாக இருப்பதாகவும் பாகிஸ்தான் பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்திய படைகள் மூன்று இடங்களில் ஏவுகணைகள் மூலம் பாகிஸ்தானை தாக்கியதாக பாகிஸ்தான் ராணுவ செய்தி தொடர்பாளர் அந்நாட்டு அரசு தொலைக்காட்சியை மேற்கோள் காட்டி ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. பாகிஸ்தான் இந்திய ரஃபேல் ஜெட் விமானத்தை சுட்டு வீழ்த்தியதாக ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அதே நேரத்தில் பாகிஸ்தான் ராணுவம் பதிலடி கொடுக்கும் விதமாக இந்திய படைப்பிரிவு தலைமையகத்தை அழித்ததாக பாதுகாப்பு வட்டாரங்கள் குறிப்பிட்டுள்ளன. பாகிஸ்தான் பாதுகாப்பு வட்டாரங்களின்படி பாகிஸ்தான் ராணுவத்தின் ஏவுகணை தாக்குதல் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டில் உள்ள டுனாலியல் செக்டரில் உள்ள ஒரு எதிரி நிலையை அழித்திருக்கிறது என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பர்னாலா பகுதியில் இந்திய ஆளில்லாத விமானத்தை பாகிஸ்தான் ராணுவம் சுட்டு வீழ்த்தியுள்ளதாக பாகிஸ்தான் தெரிவிக்கிறது. இதற்கிடையில் சர்வதேச எல்லைகளில் பாயும் தனது நீரை INDIA நிறுத்துவதாக INDIA அறிவித்திருக்கிறது. இப்பொழுது இந்தியாவின் நீர் இந்தியாவின் நலனுக்காக மட்டுமே பாயும், அது இந்தியாவின் நலனுக்காக பாதுகாக்கப்படும், மேலும் அது இந்தியாவின் முன்னேற்றத்திற்காக பயன்படுத்தப்படும் என்று பிரதமர் நரேந்திர மோடி செவ்வாய்க்கிழமை அன்று குறிப்பிட்டார். பாகிஸ்தானை பற்றி அவர் குறிப்பிடவில்லை. என்றாலும் INDIA அதன் அண்டை நாட்டுடன் அறுபத்தைந்து ஆண்டுகால நீர் பகிர்வு ஒப்பந்தத்தை இடைநிறுத்திய இரண்டு வாரங்களுக்கு பின்னர் மோடியின் இந்த கருத்துக்கள் வந்திருக்கின்றன. கடந்த மாதம் இந்திய நிர்வாகத்துக்கு உட்பட்ட காஷ்மீரில் சுற்றுலா பயணிகள் மீது நடத்தப்பட்ட கொடிய தாக்குதலை தொடர்ந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான உறவுகள் கடுமையாக சரிந்துள்ளன. எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை பாகிஸ்தான் ஆதரிப்பதாக INDIA தொடர்ச்சியாக குற்றம் சாட்டி வருகிறது. இந்த குற்றச்சாட்டை இஸ்லாமாபாத் திட்டவட்டமாக மறுக்கிறது. இந்தியாவிலிருந்து பல ஆறுகள் பாகிஸ்தானுக்குள் பாய்கின்றன. அங்குள்ள எண்பது வீதமான விவசாய பண்ணைகளுக்கு முக்கிய நீர் விநியோகத்தை வழங்குகின்றன. நீர் ஓட்டத்தை தடுக்கும் எந்த ஒரு முயற்சியும் போர் நடவடிக்கையாக கருதப்படும் என்று பாகிஸ்தான் தலைவர்கள் முன்பு எச்சரிக்கை விடுத்திருந்தனர். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான சிந்து நதி படுகையில் உள்ள ஆறு நதிகளின் நீர் பங்கீட்டை நிர்வகிக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டு சிந்து நதி நீர் ஒப்பந்தம் I W T அணுசக்தி போட்டியாளர்களுக்கு இடையிலான இரண்டு போர்களிலிருந்து தப்பித்தது மற்றும் எல்லை தாண்டிய நீர் மேலாண்மைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக கருதப்பட்டதாக சர்வதேச ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள்.
இருபத்தாறு பொதுமக்கள் கொல்லப்பட்ட தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தானுக்கு எதிராக மோடி எடுத்த பல நடவடிக்கைகளில் இந்த நீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைத்ததும் ஒன்றாகும். INDIA உபரி நீரை எவ்வாறு பயன்படுத்த திட்டமிட்டுள்ளது என்பது குறித்து மோடி விரிவாக கூறவில்லை. மேலும் அதை சேமிக்க நாடு அதிக அணைகள், நீர்த்தேக்கங்கள் மற்றும் ஏரிகளை கட்ட வேண்டும் என்றும் அதை கட்டுவதற்கு நேரம் எடுக்கும் என்றும் நிபுணர்கள் சொல்கின்றார்கள். இந்த பதட்டம் INDIA போரை ஆரம்பித்தது அமைதிக்கான தனது அழைப்புகளை மீண்டும் அமெரிக்கா வலியுறுத்த தூண்டியிருக்கிறது. தெற்காசியாவில் நீண்டகால அமைதி மற்றும் பிராந்திய ஸ்திரத்தன்மையை பராமரிக்கும் பொறுப்பான தீர்மானத்தை நோக்கி செயல்பட பாகிஸ்தானையும் இந்தியாவையும் நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றோம் என்று அமெரிக்க வெளியுறவு செய்தி தொடர்பாளர் டாமி புரூஸ் செவ்வாய்க்கிழமை பிற்பகல் செய்தியாளர்களிடம் சொன்னார். எதிரிகள் தாக்குதல்களுக்கு ஆயுதப்படைகள் தகுந்த பதிலடி கொடுத்து வருகின்றன என்று பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. INDIA தாக்கிய விதத்தை விட அதிகமாக பதிலடி கொடுப்போம் என்று பாதுகாப்பு அமைச்சர் ஹவாஜா ஆசிப் தெரிவிக்கின்றார். INDIA பாகிஸ்தான் மீது கோழைத்தனமான தாக்குதலை நடத்தியிருக்கிறது. ஐந்து இடங்களில் ஏவுகணைகளை வீசியது. இரண்டு பொதுமக்கள் கொல்லப்பட்டார்கள் என்று பாகிஸ்தான் சொல்கிறது. பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான நிலைமையை மிகவும் தீவிரமானது மற்றும் சிக்கலானது என்று அமெரிக்கா விவரித்திருக்கிறது. இந்திய ஏவுகணை தாக்குதல்களுக்கு பதிலளித்த வெளியுறவு அலுவலக செய்தி தொடர்பாளர் இந்தியாவின் தூண்டுதலற்ற மற்றும் வெளிப்படையான ஆக்கிரமிப்பை நாங்கள் கடுமையாக கண்டிக்கிறோம் என்று தெரிவித்தார். இந்திய எல்லைகளிலிருந்து இந்திய விமானப்படை பாகிஸ்தானின் இறையாண்மையை குறிவைத்து தாக்குதல் நடத்தும் என்றும் அவர் குறிப்பிட்டார். முரிட்கே, பஹாவல்பூர், கோட்லி மற்றும் முசாராபாத் ஆகிய இடங்கள் இடங்களில் பொதுமக்கள் குறிவைக்கப்பட்டு தாக்கப்பட்டதாக செய்தி தொடர்பாளர் மேலும் தெரிவித்திருக்கின்றார். இந்திய தாக்குதலில் பெண்கள், குழந்தைகள் உட்பட பல அப்பாவி பொதுமக்கள் வீர மரணம் அடைந்தனர் என்று பாகிஸ்தான் அறிவித்துள்ளது. இந்திய ஆக்கிரமிப்பு வான்வெளியில் வணிக விமானங்களுக்கு கடுமையான அச்சுறுத்தலை ஏற்படுத்தியதாக வெளியுறவு அலுவலக செய்தி தொடர்பாளர் தெரிவித்திருக்கின்றார். இந்திய தாக்குதல் ஐக்கிய நாடுகள் சபையின் சாசனம் மற்றும் சர்வதேச சட்டங்களை மீறுவதாகும் என்றும் குறிப்பிட்டார். பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு INDIA மீண்டும் ஒரு தவறான கதையால் பிராந்தியத்தின் அமைதிக்கு ஆபத்தை விளைவித்திருக்கிறது. இந்தியாவின் பொறுப்பற்ற நடவடிக்கை இரண்டு அணு ஆயுத வல்லரசுகளையும் ஒரு பெரிய போரின் விளிம்புக்கு கொண்டு வந்து விட்டிருக்கிறது. மேலும் பாகிஸ்தானுக்கு உரிய நேரத்தில் சரியான இடத்தில் பதிலளிக்கும் உரிமை இருக்கிறது என்று பாகிஸ்தான் செய்தி தொடர்பாளர் சொன்னார். ஐக்கிய நாடுகள் சாசனம் மற்றும் சர்வதேச சட்டத்தின் பிரிவு ஐம்பத்தி ஒன்றின் கீழ் பாகிஸ்தானுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்க உரிமை உண்டு. இந்திய ஆக்கிரமிப்புக்கு எதிராக பாகிஸ்தான் தேசம், அரசாங்கம் மற்றும் ஆயுதப்படைகள் ஒன்றுபட்டுள்ளன. பாகிஸ்தான் தனது இறையாண்மையையும் பிராந்திய ஒருமைப்பாட்டையும் எந்த நிலைமையிலும் பாதுகாக்கும் என்று குறிப்பிட்டிருக்கிறார்.
INDIA பாகிஸ்தானை தாக்கி பொதுமக்கள் மற்றும் மசூதிகளை குறிவைத்து ஐந்து இடங்களில் ஏவுகணைகளை வீசியிருக்கிறது. இந்த தாக்குதலில் பொதுமக்கள் இரண்டு பேர் வீர மரணம் அடைந்துள்ளார்கள் என்று பாகிஸ்தான் சொல்கிறது. இந்திய தாக்குதலுக்கு பதிலளித்த பிரதமர் ஷெஹ்பாஸ் ஷெரீப் பாகிஸ்தானில் ஐந்து இடங்களில் கோழைத்தனமான தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்திருக்கின்றார். இந்தியாவால் திணிக்கப்பட்ட இந்த போர் நடவடிக்கைக்கு வலுக்கட்டாயமாக பதிலளிக்க பாகிஸ்தானுக்கு முழு உரிமையும் இருக்கிறது என்றும் அதற்கு வலுவான பதில் அளிக்கப்பட்டு வருவதாகவும் பிரதமர் சமூக ஊடகங்களில் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார். முழு தேசமும் பாகிஸ்தான் ஆயுத படைகளுடன் நிற்கிறது. மேலும் முழு பாகிஸ்தான் தேசத்தின் மன உறுதியும் உற்சாகமும் உயர்ந்தது என்றும் அவர் குறிப்பிட்டார். பாகிஸ்தான் தேசமும் பாகிஸ்தான் ஆயுத படைகளும் எதிரியை எவ்வாறு கையாள்வது என்பதை நன்கு அறிந்திருப்பதாகவும் INDIA தனது தீய நோக்கங்களில் வெற்றி பெற ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைப்பதற்கான இந்தியாவின் ஒரு தல ஒருதலைப்பட்ச அறிவிப்பை பாகிஸ்தான் முழுமையாக நிராகரித்திருக்கிறது. ஆகவே பகல்காம் சம்பவத்தை விசாரிக்காமலேயே பாரம்பரிய பிடிவாதத்தை வெளிப்படுத்திய இந்தியாவின் அரசாங்கம் பாகிஸ்தானை குற்றம் சாட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு உலக வங்கியின் மத்தியஸ்தத்தின் கீழ் நதிநீர் பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்தப்பட்ட சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைப்பதாக அறிவிப்பது கண்டிக்கத்தக்கது என்று பாகிஸ்தான் பிரதமர் தெரிவித்திருக்கின்றார். மீண்டும் மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.